Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட voters card இல் உங்கள் பேரை வந்து எப்படி சேஞ்ச் பண்ணலாம், அதை அப்டேட் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து voters card வந்து நியூ வெப்சைட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் எப்படி பண்ணுறதுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களுக்கு உடனே வரும். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஓட்டர் போர்ட்டல் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். இப்போ டைப் பண்ணி என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து சில வெப்சைட்ஸ் லிஸ்ட்டு வரும். அதில் கீழே செகண்டாக இருக்கிறது பார்த்திங்கன்னா என்விஎஸ்பின்னு இருக்கும். ஸோ இது வந்து பழைய வெப்சைட்டு. இப்போ புது வெப்சைட் வந்து ஓட்டர் போர்ட்டல் அப்படின்னு சொல்லி லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து லாகின் கேட்கும். ஸோ ஆல்ரெடி அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் லாகின் பண்ணலாம். இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் க்ரியேட் புதிய புதுசாக வந்து அக்கௌண்ட் நீங்கள் க்ரியேட் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து மேலே டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா don't have an account, create அக்கௌண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். ஸோ அந்த க்ரியேட் அக்கௌண்ட்டுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இமெயில் ஐடி மூலியமாக பண்ணலாம், இல்லை மொபைல் நம்பர் மூலியமாக பண்ணலாம். ஸோ இப்போ நான் மொபைல் நம்பர் மூலியமாக எப்படி க்ரியேட் பண்ணுறேன்னு சொல்கிறேன். ஸோ உங்கள் மொபைல் நம்பர் வந்து கீழே அந்த என்டர் டென் டிஜிட் மொபைல் நம்பருங்கிற பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி முடித்தோடனே சென்ட் ஓடிபி பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா இப்போ உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு சிக்ஸ் டிஜிட் ஓடிபி வரும். அந்த ஓடிபி மே வந்து இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் டைப் பண்ணணும். டைப் பண்ணி முடித்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா வெரிஃபைன்னு வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்கள் மொபைல் நம்பர் வந்து வச்சு வெரிஃபை பண்ணியாச்சு. ஸோ இப்போ உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து அடுத்து பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணணும். ஸோ அதனால் ஃபஸ்ட் டைம் மட்டும் க்ரியேட் பாஸ்வேர்டுன்னு கேட்கும். அதனால் இதில் வந்து enter new password, confirm password ரெண்டையும் நீங்கள் ஃபில் பண்ணணும். ஸோ பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு செக்யூராக வைக்கணும். அதுக்கு அவங்க வந்து ஃபஸ்ட் லெட்டர் கேப்ஸில் இருக்கணும், சரி, அதாவது அட்லீஸ்ட் ஒன்றாவது கேப்ஸில் இருக்கணும், ஒரு நம்பர் இருக்கணும். இந்த மாதிரி காம்பினேஷன்ஸில் கொடுக்கணும். அது மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்து கீழே கேப்சான்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேத்ஸ் சால்வ்னு இருக்கும். அதாவது ஒரு ரெண்டு நம்பரை கொடுத்து சம் பண்ண சொல்லுவாங்க. டுவெண்ட்டி டூ ப்ளஸ் த்ரீ அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி நீங்கள் சம் பண்ணி அதை டைப் பண்ணணும். பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா அந்த பாலிசி நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஒரு டிக் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு க்ரியேட் அக்கௌண்ட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆயிரும்.
ஸோ அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிடுச்சு. வெல்கம்னு இந்த மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் இந்த welcome பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து சைட்டுக்குள்ளே என்ட்ரு ஆயிரும், ஹோம் பேஜுக்கு என்ட்ரு ஆயிரும். ஸோ இதான் வந்து ஹோம் பேஜு. இதில் கீழே செகண்டாக இருக்கு பாருங்கள், கரெக்ஷன் இன் ஓட்டர் ஐடின்னு சொல்லி. ஸோ அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிற செக்ஷனு. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நெக்ஸ்ட் பேஜில் கீழே let start அப்படின்னு ஒரு பட்டன் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் கேட்பாங்க, voter id நம்பர் இருக்கா இல்லையான்ட்டு. ஸோ நம்பர் இல்லைன்னா நீங்கள் உங்கள் பேர், உங்கள் ஃபாதர் நேம் இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் கொடுத்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்பர் இருந்துச்சுன்னா ஈஸியாக லாகின் பண்ணிடலாம். ஸோ இப்போ என்னோட நம்பர் இருக்குது. ஸோ அந்த yes I have voter I D number அப்படிங்கிறத நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அதை நான் சூஸ் பண்ண உடனே கீழே வந்து voter id நம்பர் கேட்கும். ஸோ என்னோடய voter id நம்பர் வந்து நான் டைப் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஃபெச் டீட்டெயில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணணும். பண்ண உடனே உங்கள் ஓட்டர் ஐடிஸ் இன்ஃபர்மேஷனை ஃபெச் பண்ணிட்டு வந்துடும். கீழே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் பட்டன் ஷோ ஆகும், அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். ப்ரொசீட் கொடுத்த உடனே உங்களோட ஓட்டர் ஐடியோட இன்ஃபர்மேஷன் மொத்தமாக காமிக்கும். ஜெண்டரு, உங்களோட voter id நம்பர், இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனுமே காமிக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு ஓகே அப்படின்னா சேவ் அண்ட் கன்டினியூ அப்படிங்கிற பட்டனை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். ஸோ இதை நீங்கள் ஆட் பண்ணுறதுக்கு உங்களோட மொபைல் நம்பர் வந்து திரும்ப ஒரு வெரிஃபை பண்ண சொல்லும். அகைன் உங்கள் மொபைல் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு ரீவெரிஃபை நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து உங்கள் மொபைல் நம்பர் நீங்கள் இங்கே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு ஓடிபி உங்களுக்கு சென்ட் ஆகும். அகைன் அந்த ஓடிபியை வந்து நீங்கள் இங்கே டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை கொடுக்கணும். ஸோ வெரிஃபை கொடுத்த உடனே மொபைல் நம்பர் வெரிஃபை ஆயிடுச்சு, உள்ளே வந்துடுச்சு. ஸோ இந்த இடத்துல நம்ம எந்த இதை சேஞ்ச் பண்ண போகிறோங்கிற ஆப்ஷன் சூஸ் பண்ணணும். நேமா, ஏஜா, date of birth, gender, address, இந்த மாதிரி எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து நேம் வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன். அப்போ இதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் நேம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த இதை மட்டும் நான் வந்து டிக் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதை டிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கன்டினியூ அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். இப்போ நான் நேம் டிக் பண்ணிவிட்டேன். இப்போ சேவ் அண்ட் கன்டினியூ கொடுக்குறேன். கொடுத்தோன்னே இப்போ எனக்கு வந்து அந்த நேம் சேஞ்சுக்கான இது மட்டும் காமிக்குது. ஸோ இப்போ என்னோடய நேம், பழைய நேம் என்னங்கிறத காமிக்கும். இப்போ புதுசாக எப்படி என்ன நேம் மாற்ற போகிறோம் அப்படிங்கிறத இப்போ டைப் பண்ணணும். இப்போ நீங்கள் இங்கிலீஷில் டைப் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே தமிழ்லேயும் அது வந்து ட்ரான்ஸ்லேட் ஆகும். ஸோ ரெண்டையுமே கரெக்டாக நீங்கள் என்ன சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரியே கொடுத்துக்கணும்.
தமிழ் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த கீபோர்டு ஓப்பன் பண்ணி அதில் தமிழ் லாங்குவேஜை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணி நீங்கள் கரெக்டாக உங்கள் நேமுக்கு என்ன ஸ்பெல்லிங்கோ அதை செட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ரெண்டு இப்போ நேம் வந்து கரெக்டாக அடித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த நேமுக்கு ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஸோ அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண சொல்லும். ஸோ அதில் வந்து கரெக்டாக ஜேபக் ஃபார்மேட் டாக்குமெண்ட் மட்டும் நீங்கள் கொடுக்கணும். இப்போ நான் என்னோடய ஆதார் டாக்குமெண்ட்டை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். என்னோடய ஆதாரை சூஸ் பண்ணிட்டேன். சூஸ் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா சேவ் அண்ட் கன்டினியூ அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணணும். கொடுத்தீங்கன்னா ஃபைனலாக ஜென்ரல் டிக்ளரேஷன் அப்படின்ற ஒரு ஃபார்ம் வரும். அதில் வந்து இன்றைக்கி டேட்டு, பிளேஸ் என்ன பிளேஸுங்கிறத டைப் பண்ணணும். ப்ளஸ் யார் அப்ளை பண்ணுறோமோ அவங்களோட நேம். இப்போ உங்களோட நேம் இங்கே வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கன்டினியூ கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஃபைனலாக உங்களுக்கு ஃபார்ம் எயிட் அப்படிங்கிறத காமிக்கும். ஸோ இதில் உங்களோட சேஞ்சஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நேம் சேஞ்ச் டிக் ஆகிருக்கான்னு பார்த்துட்டு கீழே நான் கொடுத்த நேம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே ஓகேவா இருக்குது அப்படின்னா இதை பார்த்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் வந்து உங்களுக்கு சப்மிட் ஆயிரும். இப்போ சப்மிட் ஆயிடுச்சு. கங்க்ராச்சுலேஷன் வந்தோடனே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸ் ஐடின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. காப்பி பண்ணிட்டு கீழே ஹோம் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த ரெஃபரன்ஸ் ஐடியை வச்சு தான் நம்ம வந்து இதோட ஸ்டேட்டஸை ட்ராக் பண்ண முடியும். ஸோ அதுக்காக அதை காப்பி பண்ணி வச்சுட்டு ஹோமை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே ஹோமில் மேலே பார்த்தீங்கன்னா ட்ராக் ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும் பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் ஒரு ரெண்டு ஆப்ஷன்ஸ் காமிக்கும். கம்ப்ளைண்ட்டாக அப்ளிகேஷனாக சொல்லி நீங்கள் அப்ளிகேஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் உங்கள் ரெஃபரன்ஸ் நம்பரை பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே ட்ராக் ஸ்டேட்டஸ்ங்கிறத கிளிக் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா இப்போ இந்த அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கும். ஸோ இதில் வந்து நாலு ஸ்டேட்டஸ் இருக்குது. இப்போ வந்து சப்மிட்டட் ஸ்டேட்டஸில் இருக்குது. நான் இப்போ தான் சப்மிட் பண்ணியிருக்கேன். ஸோ சப்மிட்டடில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஎல்ஓ அப்பாயிண்டட்னு சொல்லி ஸ்டேட்டஸ் மாறும். அப்போ பிஎல்ஓ என்ன அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பூத் லெவல் ஆஃபீஸர்னு சொல்லி உங்களை இந்த சேஞ்சை வந்து வெரிஃபை பண்ணுறதுக்கு ஒரு ஆஃபீஸரை வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஸ்டேட்டஸ்க்கு மாறும். அவங்க அப்பாயிண்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து உங்களோட ஃபீல்டு வெரிஃபை, உங்கள் வீட்டில் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ இந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸுக்கு தேர்ட் ஸ்டேட்டஸ் வரும். ஸோ அவங்களும் வெரிஃபை பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ரிப்போர்ட் படி அக்செப்ட் பண்ணுறதா ரிஜெக்ட் பண்ணுறதாங்கிற டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அதான் ஃபைனல் இது. ஸோ கடைசி ஸ்டேட்டஸ் வந்து அக்செப்டட்னு வந்துச்சுன்னா உங்களோட ஐடி ப்ரூஃபில் நீங்கள் கொடுத்த சேஞ்ச் வந்து அப்டேட் ஆயிடும்.
ஸோ இவ்வளோ தான் voter id name change பண்ணுற ப்ராசஸ் இவ்வளோ தான். ஸோ இது மாதிரி நேம் மாதிரி நீங்கள் உங்களோட அட்ரஸையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதில் இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் நீங்கள் வந்து ஈஸியாக சேஞ்ச் பண்ண முடியும். Thank you friends, thank you for வாட்சிங் my video. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.